இந்த video வை தொடர்ந்து பாருங்கள். இறுதி நிமிஷத்திலும் எதுவும் மாறலாம், மிகப்பெரிய திருப்பம் காத்து கொண்டிருக்கின்றது என்ற வாழ்க்கை தத்துவம் இங்கு மிக தெளிவாக காட்டப்பட்டிருக்கிறது. சாதாரண மிருகங்களின் video அல்ல இது, நமக்கு தேவையான வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தரும் ஒரு உன்னதமான பதிவு என்றுதான் நான் சொல்லுவேன். முதலில் நாம் நமது சூழலை, அதாவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழலை மிகவும் அவதானமாக கவனிக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் மாற்றங்கள் என்ன, அதற்கு நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த சிறிய கரடி குட்டி தன் உயிரை காப்பாற்ற ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது சிறிதளவு கூட யோசிக்கவில்லை. தொடர்ந்து விடாமுயற்சியுடனும் துணிவுடனும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கப் போகிறது? கரடிக்குட்டி காப்பாற்றப்பட போகிறதா, இல்லை தன்னைத்தானே காத்து கொள்ளப் போகிறதா, அல்லது இந்த புலிக்கு இரையாக போகிறதா? என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். ஆனால் எந்த ஒரு சோதனை வரும்போதும் நாமும் நம் வாழ்வில் இப்படித்தான் துணிவாக செயல்பட வேண்டும். எதையும் நாம் அதிகமாக யோசித்து பயந்து, ஐயோ நம் வாழ்க்கை முடிந்து விட்டதா, அவ்வளவுதானா, வேறு என்ன செய்வதென்றே நமக்கு தெரியவில்லையே, இப்படியெல்லாம் நாம் புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. நம்மால் முடிந்தவரை முழு முயற்சி செய்து நாம் எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காமல் செயல்பட வேண்டும். இங்கே பாருங்கள், இந்த கரடி குட்டி என்ன செய்கிறது? தன் வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே கடல் அலைகளில் அது தள்ளப்பட்டு திரும்பவும் பசியிலே உலாவிக் கொண்டிருக்கும் புலியை நோக்கியே வந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்ன நடக்க போகிறது? இந்த புலியின் உணவு உணவுக்காக கரடி தன்னை இழக்கப் போகிறதா, அல்லது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறதா? என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த சிறிய கரடி குட்டியால் தனக்காக இவ்வளவு தூரம் விடாமுயற்சியுடன் போராட முடியும் என்றால் நம்மால் ஏன் முடியாது? எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன சோதனைகள் வந்தாலும் சரி, நாமும் விடாமுயற்சியுடன் எம்மால் என்னென்ன வழிகளெல்லாம் முடியுமோ அந்த எல்லா வழிகளையும் பயன்படுத்தி நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதிலிருந்து வெளிவர வேண்டும், மீண்டு வர வேண்டும், வெற்றி அடைய வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாம் சோர்ந்து விடக்கூடாது. இங்கே பாருங்கள், கரடிக்குட்டியின் இறுதி நிமிஷத்தில் என்ன நடக்கிறது? பலமாக கத்துகிறது. இறுதி முயற்சியாக தன் சத்தத்தின் மூலம் பயப்படுத்த நினைக்கிறது. ஆனால் புலி அதை கவனிக்கவில்லை. வேறு எங்கேயோ பார்த்து திரும்பி போகிறது. யார் அங்கே? யார் இந்த கரடி குட்டிக்காக ஓடோடி வந்தது? அதன் தாய் அங்கே வந்து நிற்கிறது. பெரிய கரடி, தாய் கரடி வந்து அலறல் போடுகிறது. ஆனால் இந்த குட்டி கரடி என்ன நினைக்கிறது? தனது சத்தத்தை கேட்டு பயந்து புலிக்குட்டி போகிறதாக நினைக்கிறது. ஆனால் அங்கே ஆத்திரத்துடன் கோபத்துடன் அலறிக் கொண்டிருப்பது அந்த தாய் கரடி தன் குழந்தைக்காக தன் குட்டிக்காக ஓடி வந்து நிற்கிறது. அதன் தாய் அன்பை பரிமாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த அற்புதமான திருப்பத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உலகிலே மிகப்பெரிய சக்தி நம்மோடு கூட எப்பவே இருக்க இருக்கின்ற இருந்து கொண்டே இருக்கின்ற மிகப்பெரிய சக்தி தாயின் அன்பு. தாயன்பு ஒன்றுதான். எனவே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாம் சந்திக்கலாம், சாதிக்கலாம்.